ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் சுக்கா தாங்க பார்க்க போகிறோம். ஸோ எப்படி செய்யலன்றதை பார்த்துடலாமா? நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இரும்பு கடாய் வந்து நான் வச்சிட்டேங்க. ஸோ சுக்கா வந்து நம்ம வந்து இரும்பு கடாயில் செஞ்சோன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எனக்கு இது நல்லா காஞ்சிடுச்சு. இங்கே பாருங்களேன், நான் வந்து அரை கிலோ வந்து நான் சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது என்ன பண்ணுறோன்னா இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நல்லா வேகணுங்க. ஸோ அந்த சிக்கன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கழுவிருக்கோம் இல்லையா, சிக்கன்லேயே வந்துட்டு நல்லா தண்ணி விடும். இப்போ வந்து இது ஒரு பக்கம் வந்து வேகட்டுங்க. இது நல்லா வந்து வேகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தண்ணி இருக்கு இல்லையா, இது மாதிரி தண்ணி விடும். இந்த தண்ணியிலே வேகட்டும். ஸோ உங்களுக்கு நல்லா குக் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட வேக வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து குக் ஆகட்டும். இதுக்கு மசாலா பார்த்துடலாமா? இப்போ இதுக்கு மசாலா பார்த்தீங்கன்னா சோம்பு, ஜீரகம், மிளகு, மூன்று வரமிளகாய். ஸோ இது எல்லாமே நான் வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. வரமிளகாய் வந்து நான் வந்து ஏன் சேர்த்தேன்னா கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் பிடிக்குங்க. ஸோ அதனால நான் வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த சோம்பு, ஜீரகம், மிளகு இது மூணுமே போதுமானது. உங்களுக்கு வந்து மிளகு அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு வரமிளகாய் சேர்க்க வேண்டாம். இப்போ இது என்ன பண்ணுறேன்னா நான் வறுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம மிக்சியில் வந்து அடிச்சுக்கலாம். நாம் வந்து சிக்கன் சேர்த்தோம் இல்லையா, இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி வந்து தண்ணி விடுங்க. இந்த தண்ணியிலே வெந்துடும். ஸோ இது வேகட்டும். இப்போ சிக்கனுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்கலைங்க. அந்த தண்ணி அதில் வந்து சிக்கன்லேயே தண்ணி விடும். ஸோ அந்த தண்ணி தான் பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இதை வந்து நாம் எடுத்து எடுத்து ஓரமாகவும் வச்சுக்கலாம் அந்த தண்ணியை. இப்போ நான் அந்த தண்ணி வந்து நான் எடுக்கலைங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து இங்கே பாருங்களேன், ஆயிலெலாம் நம்ம சேர்க்கலை, ஆனால் ஆயில் பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறோன்னா இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு வந்து நீங்கள் தட்டியும் சேர்த்துக்கலாம், அரைச்சியும் சேர்த்துக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்துட்டு வறுத்து அரைச்ச ஜீரகம், சோம்பு, மிளகு, காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய். ஸோ நான் வந்து போட்டுக்கிறேன். வரமிளகாய் வந்து உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிடுங்க, போட வேண்டாம். மிளகு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அந்த சிக்கன் தண்ணி இருந்தது பார்த்தீங்களா, நான் தண்ணி எடுக்கலை. ஸோ அந்த தண்ணியில் வந்து மிளகுத்தூள் போட்டு மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்து குடிக்கலாங்க, சூப் மாதிரி. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் இன்னும் சிக்கனுக்கு வந்து இன்னும் சால்ட்டு சேர்க்கலைங்க. சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாமா? தேவையான சால்ட்டு அளவாகவே சேர்த்துக்கலாம். ஆயில் சால்ட்டு சேர்த்தாச்சுங்க. ஆயில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம், கோல்டு வின்னர் சேர்த்துக்கலாம். ஸோ தேங்காய் எண்ணெய், உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குதோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஆயில் சேர்க்க போகிறோம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. யாரெல்லாம் வந்து சுக்கா வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ ரொம்ப ஈஸியாக வேலை முடியுங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். வீட்டில் வந்து இரும்பு கடாய் இருந்தது அப்படின்னாக்கா இரும்பு கடாயில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து என்ன பாத்திரம் இருக்கோ ஸோ அதில் செய்யுங்க. ஆனால் இரும்பு கடாயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். ஸோ இது வேகட்டுங்க. ஏன்னா ஆயில் ஊற்றிருக்கோம் இல்லையா, ஆயிலில் கொஞ்சம் வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிக்கன் சுக்கா வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ அவ்வளோ ஜூஸியாக இருக்குது. ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ ஜூஸியாக அல்டிமேட்டாக இருக்குது. மசாலா எல்லாமே வந்து இறங்கிடுச்சுங்க, செம்மையாக இருக்குது. ஸோ ஃபைனலி வந்து கறி லீஃப் சேர்த்துக்கலாம்.
ஸோ ஒரு அல்டிமேட்டான சூப்பரான சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சிக்கன் சுக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ஜூஸியாக அல்டிமேட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் ஒன் டைம் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து எப்படி செய்வீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லுங்கள். ஸோ என்னோடய சே வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறேன், நான் ஒரு பிளே பிளேட்டில் வந்து மாற்றிக்கிறேன். ஸோ இதில் வந்து பேலன்ஸ் இருக்குங்க, நான் அதில் எடுத்திருக்கேன். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ரசம் அண்ட் சிக்கன் சுக்கா தாங்க செஞ்சுருக்கேன். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒன்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்பப்போ வந்து வந்து சேரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.